Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு வந்து பாக்கியதாரா பார்த்தோம்னா பிடியோடது. நமக்கு இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா அஞ்சாம் நம்பரு அஞ்சு அஞ்சுன்னு வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு பாருங்கள் அஞ்சாம் நம்பரு சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு, ஆல் போர்டில் நமக்கு ஜீரோ கிடச்சிது. நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு கிடச்சிது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து இந்த அஞ்சாவது மாதம் இருக்கு இல்லையா, அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு இருக்கு இல்லையா, இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சு ஜீரோ அஞ்சு வரும்னு அஞ்சாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எனக்கு சி போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதனால் சி போர்ட்லேயும் வந்துருச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே மாதிரி நமக்கு வந்து ஏ போர்டுலேயும் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, சி போர்டுலேயும் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ நமக்கு ஐநூற்றி அஞ்சுன்னு வந்திருக்கா? இல்லை, மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா மொத்தமாகவே நமக்கு வந்த நம்பர் என்னென்னா அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சுன்னு வந்துருச்சு. அப்போ நமக்கு என்ன வந்திருக்குங்க, ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஜீரோ, ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஜீரோ, ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஜீரோ, ஒரு அஞ்சாம் நம்பர் அப்படி வந்துருச்சு. ஒரு அஞ்சாம் நம்பர் ஜீரோ அஞ்சு அப்படியே ஐநூற்றி அஞ்சு ஐநூறு ஐநூற்றி அஞ்சு, அவ்வளோதான். இந்த ரெண்டு நம்பருமே இப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்படி தான் கிடச்சிருக்கு. அஞ்சு ஐநூற்றி அஞ்சு அஞ்சு ஜீரோ அஞ்சு, அடுத்து வந்து அஞ்சு ஜீரோ ஜீரோ. அப்போ நமக்கு இதில் என்ன கிடச்சிருக்குன்னா இதில் ஒரு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சாம் நம்பர் மூணு ஜீரோ. அப்போ இதை பேஸாக வச்சு கூட நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எங்கே வருது, பி போர்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு வந்து நம்முடைய எஸ்எஸ் கம்பெனி தான், சரிங்களா. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ரெகுலர் ட்ரா வரும் இல்லையா, அதே மாதிரி தான் நமக்கு எதையும் பிரச்சனை இல்லை, எதையும் மாற்ற வேண்டியதில்லை. எஸ்எஸ் கம்பெனி நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து அஞ்சாம் நம்பர் சூப்பராக எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஜீரோ பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஜீரோ வந்து நமக்கு ஏற்கனவே ஒரு மூணு நாள் தான் இருந்துச்சு, வந்துருச்சு. மூணு நாள் கழிச்சு நமக்கு திரும்ப வந்துருச்சு. பட் இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் நம்ம ஆல் போர்டு கொடுத்தது ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஆறாவது குழுக்கள் இதில் டபுள்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அஞ்சு பதினஞ்சுன்னு கொடுத்தாங்க. இதில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அது போக நமக்கு வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி அஞ்சு ஐநூற்றி அஞ்சில் வந்து நமக்கு என்ன வருது, ரெண்டு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி மூணு, இது யாருன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் வந்து நானூற்றி இருபத்தி மூணு தான் நமக்கு ஆடுனாங்க எஸ்எஸ் கம்பெனியில். அதையும் நம்ம கண கணக்கில் வச்சுக்கோங்க. போன மாதம் போன மாதம் தான் ஆடினாங்க, இந்த மாதம் இல்லை. இந்த மாதம் எஸ்எஸ் கம்பெனி இனிமேல் தான் வரும், இப்போ தான் வருது, சரிங்க. இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி வருது நாளைக்கு, சரிங்களா. ஆனால் இதில் வந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் என்னென்ன பெண்டிங் நம்பர் இருக்குன்னு பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் நிறைய வர மாதிரி தெரியுது இன்றைக்கி. ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு பன் பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நம்ம நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒரு ஒன்று தான். நீ சி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ ஒன்றாம் நம்பர் நமக்கு திரும்பவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு பதினோரு நாளாகவும், பி போர்டில் மூணு நாளாகவும், சி போர்டில் ஒரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பரு. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பாருங்கள், இதுக்கு மூணாம் நம்பர். சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, சி போர்டில் இருபது. சி போர்டில் இருபது நாளாக நமக்கு நாலாம் நம்பர் வரல, பெண்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? ஜீரோ. பி போர்டில் நமக்கு இன்னும் அங்கேயே தான் நிற்கிது பதினஞ்சு நாளாக. சி போர்டில் இன்னும் அதே தான் ஜீரோ, அவ்வளோதான். இப்போ நமக்கு பதினஞ்சு நாளாக பி போர்டில் மட்டும் நிற்கிது. இது நாளைக்கு எடுக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சு ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ நமக்கு நாளைக்கு மூணு இடத்துலையுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? மூணு இடத்துலையுமே ஜீரோ இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இது கொஞ்சம் வெற்றி தான் நமக்கு நாளைக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் பதினொன்று. நமக்கு ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக ஆக போகுது அதிகமாக. அப்போ அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு, சி போர்டில் இருபத்தி எட்டு. அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்ப்போம் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ். வந்து ஒரு நம்பர் வந்தால் வந்துன்னு சொல்லி இப்போ நேற்று ஏழாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தது, எங்கே எங்கேயாவது ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காமா? கொடுக்கல. வந்தால் வருதுன்னு சொல்லுவோம். ஏழாம் நம்பரே காமிக்கவே இல்லை நேற்று. நம்ம என்ன பண்ணுறது, காமிக்கவே இல்லை நேற்று. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து நாற்பத்தி எட்டு, எட்டேங்க அப்பா, சி போர்டில் உங்களுக்கு மூணு, அவ்வளோதான். நாற்பத்தி ஏழு நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் நிற்கிது. ஐம்பது நாள் சதம் அடிக்க போகுது. சரிங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு, அதே மாதிரி எட்டு, சி போர்டுலேயும் எட்டு தான். சரிங்களா? டபுள் வந்ததில் அன்றைக்கி. அதே மாதிரி இப்போ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு எதுவுமே இல்லைங்க. நான் ஏற்கனவே வந்து ஜீரோ வந்து நமக்கு ஏற்கனவே ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் மொத்தமாகவே. சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் தான் கொடுக்குறேன். மறுபடியும் என்ன கணக்கு அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வரணும். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஓடக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பராக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே உங்களுக்கு என்னென்னா வெறும் அஞ்சாம் நம்பர் பேஸாகவே இருந்துச்சு. அப்போ அஞ்சாம் நம்பர் பேஸாகவே இருந்தால் அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் என்ன வருமோ அதை மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணாலே ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம் இல்லையா? நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா இப்போ வந்து நீங்கள் மூணு நம்பருக்கு கணக்கெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் சொல்லப்போனால் ரெண்டு நம்பருக்கு கணக்கெடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை இந்த ட்ராவில். ஏன்னா மூணாம் நம்பருக்கு ஜீரோவும் அஞ்சும் ஒரே நம்பர் தான். அப்போ அந்த ஒரு நம்பருக்கு கணக்கு எடுத்தாலே நீங்கள் நாளைக்கு ஃபுல்லாக எடுக்க முடியும். அந்த ஒரு நம்பரை பேஸாக வச்சு நீங்கள் எடுத்தாலே சூப்பர். ஏன்னா அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் நமக்கு ஒன்று தானே, நம்ம எப்பயுமே அப்படி தானே கனெக்ட் பண்ணுவோம். அஞ்சு ஜீரோங்கிறது டேரெக்டான பவர். அப்படி டேரெக்டாக பவருங்கும்போது நம்ம ஒரு கணக்காக தான் எடுத்துக்கணும், அஞ்சு ஜீரோன்னு. அப்போ நமக்கு அதை பேஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு அது சூப்பராக மேட்ச் ஆகணும். சரியா? நாலாம் நம்பரு, ஆறாம் நம்பரு, இதெல்லாம் ஜீரோவுக்கு வந்தால் ஆறாம் நம்பர் வந்தால் அஞ்சாம் நம்பர் வந்து அதிகமாக ஆடக்கூடிய நம்பர். அதெல்லாம் கனெக்ட் பண்ணிங்கனாலே ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். சரிங்களா? அடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கு இங்கே பெஸ்ட்டான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட இருக்காது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் நமக்கு இங்கே ஒன்றாம் நம்பர் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனம். ஏன்னா இருபத்தி ஒன்பது சி போர்டு, பன்னெண்டு பி ஏ போர்டு, யா அந்த மாதிரி வருது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் டவுட். ஏன்னா இங்கே ரெண்டாம் நம்பர் சம்மந்தமாக நம்ம கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது ரெண்டாம் நம்பர். ஏன்னா ஜீரோவுக்கு ரெண்டுன்னு வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜீரோ தான் எனக்கு ஜீரோவுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. மேபி ஒரு வேளை ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. என்னோடய கணக்கில் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ். ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா ஏழாம் நம்பர். ஏன் ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறீங்கன்னா ஒன்று ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்து ஏழாம் நம்பர் இருக்கணும். ஏன்னா ஜீரோக்கு ஏழுங்கிறது நமக்கு ஏற்கனவே ஸ்ட்ராங்காக தான் இந்த மாதம் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ ஏற்கனவே வந்துருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ராவலே நமக்கு என்ன பண்ணாங்க, நானூற்றி முப்பதுன்னு வச்சாங்களா? நானூற்றி முப்பது எங்கே வச்சாங்க? நானூற்றி முப்பது வந்து நமக்கு காருண்யாவில் வச்சாங்களா? நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது காருண்யா. நெக்ஸ்ட்டு வந்து நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ பன்னெண்டு. அப்போ ஜீரோவுக்கு ரெண்டுங்கிற நம்பர் வச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டு அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா பி போர்டில் என்ன இருக்குது நமக்கு இன்றைக்கி? ஜீரோ தான் இருக்குது. அஞ்சுக்கு ஜீரோன்னு இருக்குது. அப்போ என்ன கணக்கு? அதே மெத்தட் தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பரையும் மூணாம் ஏழாம் நம்பரையும் எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாத கணக்கிலே வருது. அது போக ப்ளஸ் கணக்கில் வந்ததுனால கொடுக்குறோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரி, அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இருந்து எடுத்துங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்து சி போர்டில் தான் கொடுக்குறோம். ஏன் சி போர்டில் கொடுக்கணும்? அங்கேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு கணக்கு இருக்குது. ஜீரோ ஜீரோ ஏழுங்கிற நம்பர் கணக்கில் வரதுனால அங்கே கொடுக்குறோம். சரிங்களா? ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பர் அல்லது மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் அங்கே தான் இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா அஞ்சுக்கு மூணு இன்றைக்கி அடிக்கப்பட பாருங்கள். சி போர்டு மட்டும் நமக்கு என்ன அடிச்சுங்க, எட்டு ஜீரோ ரெண்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நாளைக்கு மூணாக இருக்கணும், இல்லை ஏழாக இருக்கணும். இதுக்குள்ளே வந்தால் தான் நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு கிடைக்கும். ஏழாக இருக்கணும் அல்லது மூணாக இருக்கணும் நாளைக்கு சி போர்டு கணக்கு. சரிங்களா? இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். இதுக்குள்ளே ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் நாளைக்கு இதுதான் வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அதிகமாக ஆடப்பட்ட நம்பர் வந்து அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சுன்னு வச்சுட்டாங்க. திரும்ப திரும்ப அஞ்சுன்னு வச்சுட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான நம்பரு, இது வரைக்கும் பார்க்க முடியாத நம்பராக இருந்துச்சு. அதனால தான் நமக்கு கண்டிப்பாக இதுலேருந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்பராவது அஞ்சாம் நம்பர் அல்லது ஜீரோங்கிற நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. கண்டிப்பாக மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் கொடுத்து நிறையா நம்பர் அது ஃபெயிலியர் ஆகலை, அதனால் கொடுக்குறோம். ஒரு இருபது ட்ரா கொடுத்தோம்னா ஒரு அஞ்சு ட்ரா தான் ஃபெயில் ஆகிருக்கும், மிச்சம் பதினஞ்சு ட்ரா பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால் நம்ம ஈஸியாக கொடுக்கலாம். அப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரும்? எட்டாம் நம்பர் வரலாம், அஞ்சாம் நம்பர் வரலாம். சரிங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பரு மூணாம் நம்பர் வேணுமா? மூணாம் நம்பர் வேண்டாம், ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கலாம்.
ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு பே பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே வந்துடும். இதை தாண்டி தான் வரதான் ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.